திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கொரோனா காலத்திற்கு பிறகு உலக அளவில் மக்களுடைய மனநிலை அதிகப்படியான பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதாக ஒரு ஆய்வு ஒன்று தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் குளோபல் மைண்ட் திட்டத்தின் அறிக்கையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அதனுடைய தரவரிசையில் அதிகப்படியான மனநிலை பாதிப்பை அடைந்திருக்கிறது இங்கிலாந்து தேசம் என்று சொல்லி இந்த தரவரிசை பட்டியலில் அங்குள்ள மக்கள் 2வது இடத்தில் இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சுமார் 71 நாடுகளில் உள்ள 4 லட்சத்திற்கும் அதிகமான மக்களிடத்தில் அதை குறித்ததான தகவலை தெரிந்தெடுத்து அதை ஒரு அறிக்கையாக வெளியிடப்பட்ட பொழுது, இந்த வகையில் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியான நாடுகள், மகிழ்ச்சியற்ற நாடுகள் என்று சொல்லி இரு வகையாக இந்த தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டு அதிலே அதிக மகிழ்ச்சியான நாடுகளில் டொமினிக்கன் குடியரசு முதலிடத்திலும், அதே போல மகிழ்ச்சியற்ற நாடுகளில் என்று பார்க்கும் பொழுது 2வது இடத்தில் உஸ்பெகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக இங்கிலாந்து தேசம் இருப்பதாக அந்த ஆய்வு தெரிவித்திருக்கிறது. உலக அளவிலே 2019 ஆண்டிற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு மனநிலை பாதிப்பை உலக ஜனங்கள் மத்தியிலே பார்க்க முடிகிறது என்று சொல்லி அதனுடைய ஆராய்ச்சி தெரிவித்திருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு தேசத்திலும் அதிகப்படியான பொருளாதார வீழ்ச்சி, மக்களுடைய உயிரிழப்புகள், இவையெல்லாம் வேலை இழப்புகள், இவையெல்லாம் அந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க காரியம். இதை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை உங்களுக்காக வாசித்து நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். குளோபல் மைண்ட் திட்டத்தின் உலகின் மனநிலை அறிக்கை என்று சொல்லப்படுகிற இந்த அறிக்கையின் அடிப்படையில் 71 நாடுகளில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களிடமிருந்து எடுக்கப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் 2020 முதல் மக்களின் மனநலம் குறைந்து வருவதை காட்டுகிறது. 2019 ஆண்டில் லாப நோக்கமற்ற நரம்பியல் ஆராய்ச்சி நிறுவனமான சாப்பியன் லேப்ஸ் அதன் வருடாந்திர குளோபல் மைண்ட் திட்டத்தை வெளியிடத் தொடங்கியது. மனநலத்தின் பல்வேறு அம்சங்களை மதிப்பிடுவதற்கு மனநல கோட்பாட்டினை MHQ ஆய்வு பயன்படுத்துகிறது. பங்கேற்பாளர்கள் அவர்களின் மதிப்பெண்களின் அடிப்படையில் வளர்ச்சி முதல் துன்பமடைந்தவர்கள் வரை வகைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். 2023 ஆண்டுக்கான தரவரிசையில் டொமினிக்கன் குடியரசு அதிகபட்ச சராசரி MHQ 91 உடன் பட்டியலில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து இலங்கை, அதைத் தொடர்ந்து தான்சானியா உள்ளன. மாறாக உஸ்பெகிஸ்தான் மிக குறைந்த சராசரியாக MHQ 48 கொண்டிருக்கிறது. பிரிட்டன் 49 கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியத்திலே மனதிலே வைத்து உலக தேசங்களில் ஏற்பட்டிருக்கிற இப்படிப்பட்ட மனநிலை பாதிப்பு மக்களை விட்டு மாறும்படியாக கர்த்தர் ஒரு நல்ல மனநிலையை ஜனங்கள் மத்தியிலே ஏற்படுத்தி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்ய, கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ள ஜனங்கள் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். ஆகவே சமீப காலங்களாக கர்த்தரை தேடுகிற அறிவு இருதயம் மனிதர்கள் மத்தியில் குறைந்திருக்கிறது. அதுவும் மாற்றி அமைக்கப்பட கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டாக இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாற கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உலக அளவிலே மக்களுடைய மனநிலை குறித்ததான ஆய்வு எடுக்கப்பட்டு ஆண்டவரே அந்த வகையிலே அதிகப்படியான ஒரு பாதிப்பை ஆண்டவரே அடைந்திருப்பதாக இங்கிலாந்து தேசம் தரவரிசை பட்டியலில் 2வது இருப்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, ஒரு நாட்களிலே இங்கிலாந்து தேசத்திலிருந்து மிஷினரிகள் எங்கள் தேசத்திற்கு அனுப்பப்பட்டு ஆண்டவரே பலவிதமான பாவங்களிலே சாபங்களிலே கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு விடுதலை கூறும்படியாக சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக அங்கிருந்து மிஷினரிகள் கடந்து வந்து ஒரு மகா பெரிய சந்தோஷமும் சமாதானமும் மற்ற நாடுகளுக்கு உண்டாயிருந்த காலங்கள் மாறி தற்போது மனநிலையில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே நாடுகளில் 2வது இடத்தில் இங்கிலாந்து இருக்கிறது ஒரு வேதனையான காரியம் அப்பா. இந்த சூழ்நிலை மாற அங்குள்ள மக்கள் மத்தியிலே உம்மை தேடுகிற இருதயம் உமக்கு பயப்படுகிற பயமும் உண்டாக நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உலக தேசங்கள் எதுவெல்லாம் ஆண்டவரே மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையில் இருக்கிறார்கள் அதிகப்படியாக என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த நாடுகளில் நீர் தருகிற தெய்வீக சமாதானத்தை ஒவ்வொரு தேசமும் பெற்றுக்கொள்ள நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி நீங்க எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. அந்த வார்த்தையின் படி சமாதானமற்று தவிக்கிற ஆண்டவரே இந்த நாட்களில் இந்த கடைசி காலங்களில் ஆண்டவரே அப்படிப்பட்ட தேசங்களில் ஜனங்களில் அவங்களுடைய இருதயத்தில் காணப்படுகிற துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். உடைய தெய்வீக சமாதானத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்பும். மெய் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உம்மை தேடுகிற இருதயத்தை அவங்களுக்கு கொடுத்தருளுங்க. உங்க கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.